nalama_Neenga_Nalama
நீங்க நலமா? நீங்க நலமா?
nalama_Neenga_Nalama
ஊடக வழி இல்லம் நோக்கி
nalama_Neenga_Nalama.
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களை நல விசாரிக்கிறதுக்காக ஊடக வழி இல்லம் நோக்கி வந்திருக்கிறேன். சரிங்களா? அதனால் உங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். இன்றைக்கி திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, மகிழ்ச்சியின் ஞாயிறு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிங்க் மெழுகுவர்த்தி, இளம் சிவப்பு மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவது வாரம் எப்போதுமே மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று தான் அழைக்கப்படுகிறது. இடையர்கள் ஞாயிறு, இடையர்கள் மெழுகுவர்த்தி அப்படின்னு கூட இன்று நாள் சொல்லப்படுகிறது. இடையர்கள் வானதூதர்கள் அறிவித்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சியோடு பாலனேசுவை தேடி சென்று ஆராதித்தார்கள், ஆர்ப்பரித்து வணங்கினார்கள். அந்த ஆர்ப்பரிப்பு தான். அதனால் இந்த இளஞ்சிவப்பு எதை சொல்கிறது? மகிழ்ச்சி, ஆர்ப்பரிப்பு. அப்போது மகிழ்ச்சியின் செய்தி இடையர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல நமக்கும் கொடுக்கப்படுகிறது. நம்ம என்ன செய்யணும்? இந்த மகிழ்ச்சியை பரவலாக்கம் செய்ய வேண்டும். யாரையும் என்ன பண்ணக்கூடாது? துன்பப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. அவரவரை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் ரொம்ப கடினமான ஒன்று தான் இல்லைங்களா? நம்ம பிறரை காயப்படுத்துவோம், பிறர் நம்மளை காயப்படுத்துவாங்க. நாம் பிறரை புரிந்து கொள்ள முடியாமல் போயிடும், பிறர் நம்மை புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்கள புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்களே அவங்கள புரிஞ்சிக்க முடியாமல் இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் தரும் செய்தி மகிழ்ச்சியை பரவலாக்கம் செய்யுங்கள், பரப்புங்கள்.
அப்போது எங்கே இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சி இருக்கிறதா, என்னால் மகிழ்ச்சியை பிறருக்கு கொடுக்க முடிகிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதனால் இந்த கருத்தோட இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். ஓகே, சரி. இப்போ அன்பர்களை நல்லா விசாரிக்கணும். அதுக்கு முன்னாடி எப்பொழுதும் போல உங்களுக்கு நான் கேட்க வேண்டிய கேள்வி வந்துருச்சா? வந்துருச்சு. இதோ உங்களுக்கான கேள்வி, நீங்கள் தேட வேண்டிய கேள்வி. கடவுளின் தூய மக்கள் எப்படி இறைவாக்கு உரைக்கும் அலுவலில் பங்கு கொள்கின்றனர்? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நான் கேள்வி கேட்டுட்ருக்கிறேன். அந்த கேள்வி மீண்டுமாக உங்களுக்காக. கடவுளின் தூய மக்கள் எப்படி இறைவாக்கும் உரைக்கும் அலுவலில் பங்கு கொள்கின்றனர்? எப்படி? யோசித்துக்கிட்டே இருங்க. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் தேடிக்கிட்டே இருங்க. அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடுறேன். முதல்ல யார் வராங்கன்னு பார்க்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
நலம் ஃபாதர், நீங்க நலமா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கிறோம். ஹாய் குட்டி, நல்லா இருக்கியா?
நல்ல தோசை.
தாஸ்திரம். உங்க பேர் என்ன?
என் பேரு மரியா மசி.
மரியா மர்சியா? யார் இந்த பேர் வச்சா உனக்கு?
டாடி.
அம்மா வைக்கலையா?
அம்மாவும் வச்சாங்கப்பா.
எத்தனாவது படிக்கிற?
எல்கேஜி.
ரொம்ப சந்தோஷம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் மேரி அந்தனிமா ஃபாதர்.
ம்,
அல்சூர் லூர்து மாதா பங்கு ஃபாதர்.
பங்கு.
ஓகே
Cambridge, Ulsoor Cambridge road Lourdes Matha பங்கு ஃபாதர்.
ஓகேம்மா, நீ சொல்லுங்க.
என் பேர் ஆலிஸ் மேரி ஃபாதர்.
ம்,
இவங்க எங்க மாமியாரு.
ஓகே.
நாங்களும் பெங்களூரு அல்சூர் பங்கு சேர்ந்தவங்க.
ம், கணவர் பேர் சொல்லுங்க.
கணவன் பேர் மனோகர்.
MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எல்லாமே அதுதான் ஃபாதர், MadhaTV தான் ஃபாதர் எங்களுக்கு.
எல்லாமே அதுதான். அப்படின்னா எப்படிமா எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
ஆமா,
ஒரு நம்பிக்கை கொடுக்குது ஃபாதர். மாதா சேனல் பாக்குறது இல்ல நம்மளுக்கு வந்துட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அது வந்துட்டு ரொம்ப அந்த ப்ரேயரால நம்பிக்கை ஜாஸ்தி கொடுக்குது. அதுபடியே எங்களுக்கு எல்லாம் நல்லதே ஆகுது ப்ரேயர் பண்ணாக்கா ஃபாதர்.
சூப்பர். ம் என்னென்ன நிகழ்ச்சிகளை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு தூண்டுதலாக இருக்கும்?
காலையில பதினோரு மணிக்கு ஆராதனை பாக்குறது தான் ஃபாதர். ஒரு அவர் எந்த ஒரு வேலை இருந்தாலும் அந்த ஆராதனையில பங்கேற்பது தான் எங்களுக்கு மிக மகிழ்ச்சி.
ம்
எல்லாமே எங்களுக்கு அதாலதான் கிடைக்குது ஃபாதர்.
ஓகே. அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
ஆஹ் எடுத்து வாசி பா பார்ப்போம் ஃபாதர். ஆராதனை மாசு விவிலிய தாத்தா அது ஃபாதர்.
ம் ம்
அப்புறமா சென்ட்ரு சென்டர்ல பார்க்குவோம் ஃபாதர். மூணு மணி இரக்கத்தின் ஜெபம் பார்க்குவேன்.
ம் madhatv பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
மாதா சேனல் பாக்குறதுல இன்னும் ஜாஸ்தி விசுவாசம் எங்களுக்கு ஆகுது ஃபாதர்.
ம் சூப்பர்.
மாதா சேனல்ல எல்லாருக்குமே நிறைய ஆசீர்வாதங்கள் ஆராதனை பார்த்து வருது ஃபாதர். இப்போ பிரெக்னண்டா இருக்கிறதுனால த்ரீ மந்த் ஸ்கேன்ல வந்துட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்க இன்னும் ஒரு ஸ்கேன் பண்ணி ஆகணும், ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கான்ட்டு செக் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால நான் மாதா சேனலுக்கு கால் பண்ணியிருந்தேன், பேசலாம் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
டச் பண்ணக்கூடாது.
பேசும்போது எனக்கு ஒரு சகோதரி ரொம்ப தை தைரியம் கொடுத்தாங்க, நீங்க தைரியமா இருங்க, எல்லாம் நல்லதே ஆகும்னு சொல்லிட்டு. சோ அதே மாதிரி நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு ஒன் வீக்ல ரிப்போர்ட் இன்னைக்கு வந்ததுல எல்லாமே நார்மலா இருக்குன்னு வந்திருக்கு ஃபாதர். அதனால மாதாக்கு ரொம்ப நன்றி ஃபாதர்.
எல்லாம் நல்லா நல்லாமே நன்மைக்கு தான். கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்முடன் இருக்கிறார். அதனால் நம்பிக்கையோடு ப்ரேயர் பண்ணுங்கள். மாதாவும் எப்போதுமே நமக்காக எப்போதும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பரிந்துரை செய்வாங்க.
சரி
அதனால் கடவுள் ஆசீர்வதிப்பார் கட்டாயமாக உங்களை நலமாக. சரிங்களா? ம் சரி சரி.
ஃபாதர்.
பாப்பா, நீங்கள் கொஞ்சம் கண்மணிகள் ப்ரோக்ராமில் வந்திருக்கிறீங்களா?
இல்ல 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 இல்ல.
ஆ இல்ல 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 ஃபாதர்.
என்ன வரல? கண்ணான கண்மணிகள் என்ன வரலையா?
இல்ல வரல.
கையெழுத்து
சீக்கிரம் வாங்க. அதில் ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் ஒரு பாட்டு பாடி அனுப்பிச்சி விடுங்க. அம்மாட்ட சொல்லி video எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஓகேவா?
Okay.
ஜெபம் பண்ணுவா ஃபாதர்.
ம் இங்கே ஜெபம் சொல்லு பாப்பா, ஒரு ஜெபம் சொல்லு கேட்கலாம்.
Hail Mary, full of grace, your Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at death. Amen.
Super. யார் சொல்லி கொடுத்தா?
Aya.
ஆயா சொல்லி கொடுத்தாங்களா? ஆயா சொல்லி கொடுத்தாங்கன்னு அம்மாவை பார்க்குறேன்.
<laughs>
அம்மா இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்தாங்க, ஆயா தமிழ்ல சொல்லி கொடுத்தா ஃபாதர். தமிழ்ல நல்லா சொல்வா father.
Very good, very good, super super super, very nice. Madha T V பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
எல்லாரும் தவறாம பார்த்து பலன் அடையணும்.
அதே மாதிரி நோயாளிங்களுக்கு ஆறுதலானது மாதா சேனல் மட்டும்தான் ஃபாதர். எனி டைம் எந்த வீட்லயோ கிறிஸ்டியன் ஒரு உடம்பு முடியாதவங்க கோயிலுக்கு போவாத நிலையில இருக்கிறவங்க எல்லாம் மாதா சேனல்ல அந்த ஆராதனை அப்புறம் மாஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது ஃபாதர். அதால அவங்க ரொம்ப நன்மை பெறுறாங்க. மாதா சேனல் ரொம்பவே எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குது ஃபாதர்.
சூப்பர்,
துதி ஆராதனை நீங்க எல்லாம் சேர்ந்து பாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஃபாதர்.
சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அருமையாக பேசுனீங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு கேட்கறதுக்கு. சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
வானம் நீரை கன்னிகையே நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நீரை கன்னிகையே.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர், நைஸ் நைஸ். ம் சரி பாப்பா, ஒரு ப்ரேயர் சொல்லி முடிச்சிடலாமா?
Ah,
Okay father sir.
ம்
okay, Father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. பாப்பாவுக்கு நல்ல உடல் நலத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் நல்ல ஒரு பொறுப்பான வாழ்வையும் அவருக்கு கொடுத்து, அவரை நல்ல படிப்பையும் கொடுத்து நல்ல ஞானத்தையும் கொடுத்து குழந்தையை ஆசீர்வதிப்பாராக. இந்த குடும்பத்தினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை எல்லாம் சரி செய்து நலமான மகிழ்வான வாழ்வை, அருளை, ஆசீர்வாதத்தை அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஓகே, thank you, நன்றி.
Thank you, Father.
Okay, மீண்டும் சந்திக்கலாம். Bye. Okay, bye, thank you பாப்பா, பாய்.
Bye.
Good. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து ஆலிஸ் மேரி, அந்தோணி அம்மா, மேரி அந்தோணி அம்மா, அப்புறம் குட்டி பாப்பா மேரி மேர்சி, இவங்கெல்லாம் பேசினாங்க. ரொம்பவே அருமையாக, இயல்பாக, எளிமையாக, ரொம்ப அருமையான ப பங்களிப்பாக ஒரு உரையாடலாக இருந்தது. வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கிறோம். ஓகே, அடுத்த அன்பருக்கு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர், நீங்க நலமா இருக்கீங்களா?
நாங்க நலமாக இருக்கிறோம். உங்களை சந்திப்பதிலே ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னுடைய பேர் ஜெனிஃபர் ராஜேஷ். இது எங்களோட சன் ரிச்சர்ட் ஜெரி பால். இது ரெஜினா ஜாக்லின் மரியா. என்னோட ஹஸ்பண்ட் நேம் ராஜேஷ் ஃபாதர்.
ம் எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையில கொளத்தூர் ஃபாதர்.
உங்க பாரிஷ் பங்கு கோயில் பேரு?
உயிர்த்த கிறிஸ்து ஆலயம் ஃபாதர்.
Good, super. பாப்பா என்ன படிக்கிறீங்க?
அஞ்சாவது ஃபாதர்.
Very good. தம்பி?
சிக்ஸ்த் படிக்கிறோம் father.
Very good, very good, super. நல்லா படிக்கிறீங்களா?
ஆ, நல்லா படிக்கிறோம் ஃபாதர்.
நல்லா படித்து நல்ல ஒரு பெரிய பொறுப்புகளில் வரணும், நல்ல நிலைக்கு வரணும், நல்ல ஒரு தலைவராக வரணும் நீங்களாம்.
Okay father.
Good good, super. சொல்லுங்க சகோதரி, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன ஓடும்?
அதாவது இப்போ நான் பாக்குறத காட்டிலும் என்னோட இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். என்னோட அப்பா, என்னோட மாமியார், அவங்க காலையில எந்திரிச்சு ஆறு மணிக்கு எந்திரிச்சு பூசை பார்க்கும்போது, அதாவது அந்த ஆர்வத்தை கூட நமக்கு தூண்டும், நம்மளும் பார்க்கணுமே. அவங்க அதுக்காக நேரத்தை ஒதுக்கி பண்ணும்போது நம்ம அன்றாட வா அன்றாட வேலைகளை மட்டும் பாக்குறோமே, நமக்கும் அந்த, ஏன்னா வார வாரம் சண்டே மட்டும் தான் சர்ச் போறோம், கேட்டிசன் கிளாஸ் போறாங்க, ஆல்டர் கிளாஸ் போறாங்க, எல்லாம் ஓகே.
ம்
ஆனா அதை தாண்டி நம்ம என்ன பண்றோம், கடவுளுக்கு எப்படி நம்ம நேரம் ஒதுக்குறோம்? மெயினா சொல்லணும்னா கொரோனா டைம், கோவிட் டைம்ல எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அந்த one year one half years அவ்வளோ யூஸ்ஃபுல் ஃபாதர். ஏன்னா சர்ச்சுக்கு கண்டிப்பா போக முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல அந்த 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 நாட்கள்ல எங்களுக்கு உண்மையிலே பயன்படுத்துது. அதை தாண்டி அதுக்கப்புறம் நீங்க கொடுக்குற அந்த நிகழ்ச்சிகள், சிலுவை பாதை, அடரேஷன், அப்புறம் குழந்தைங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் சண்டேஸ்ல, ஃப்ரைடேஸ்ல, அது எல்லாமே சூப்பரா இருக்கு ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆ நீங்கள் குழந்தைங்கள என்ன நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பீங்க?
கண்ணான கண்ணை கண்ணை ஃபாதர்.
அதில் வந்திருக்கிறீங்களா?
இல்ல ஃபாதர்.
ம் வீடியோலாம் பண்ணி அனுப்பிச்சி விடலாம். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, பைபிள் வசனங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணி அனுப்பிச்சி விடலாமே, அனுப்பிச்சி விடுங்க.
பண்றோம் ஃபாதர்.
ம் சரி, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச நிகழ்ச்சி மாதா டிவியில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
மாதா டூன்ஸ் பார்ப்போம் ஃபாதர். அதுல கார்ட்டூன் மூலியமா நிறைய பைபிள் ஸ்டோரிஸ் எல்லாம் போடுவீங்க, அது சூப்பரா இருக்கும் ஃபாதர்.
ம்
அப்புறம் நிறைய வினாடி வினா, அப்புறம் சிங்கிங், ஜூனியர் சிங்கர் அதெல்லாம் பார்ப்போம் ஃபாதர்.
சரி, மா MadhaTV வந்ததுனால, அது பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சொல்ல போனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு ஃபாதர். அந்த ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு இன்க்ளூட் ஆகணும் சொல்ல போனா நிறைய நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கோம் ஃபாதர். என்னோட அப்பாவோட மரணம், என்னோட அம்மாவோட மரணம், என்னோட மாமனார், அதெல்லாம் தாண்டி வந்து இப்போ ரீசெண்டா எங்களுக்குன்னு ஒரு நல்லது நடந்து வீடு வாங்கியிருக்கோம் ஃபாதர்.
ம்
நிறைய விஷயம், அதாவது கஷ்டத்தை மட்டும் நாங்க பாத்துட்டு இருந்தோமே, நிறைய வேண்டி இருக்கோம் நாங்க.
நிறைய, அதாவது பெரியவங்க துணை இல்லையே, எனக்கு இப்ப இருக்கிறது எங்க மாமியார் மட்டும்தான் ஃபாதர்.
ம்
கடவுள் தான் நமக்கு துணையா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேல கடவுள்கிட்டயே எனக்கு எவ்வளவு கஷ்டம்னாலும் எங்க வீட்டுல எது பிரச்சனைனாலும் மத்தவங்க கிட்ட எதுவும் ஷேர் பண்ணாம கடவுள்கிட்டயே எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறது. அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த காலையில ஆறு மணி பூசை, மதியம் ஒரு மணி பூசை, எங்க அப்பா உட்காந்து பாத்துட்டு இருக்கும்போது நாங்களும் அப்படியே சும்மா லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படி ஆரம்பிச்ச இதுதான் ஃபாதர் எங்களுக்குள்ள ஆர்வத்தை தூண்டினது.
ஓகே. MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க நீங்கள்?
என்னென்ன விஷயம் கத்துனா டெய்லி பைபிள் ரீடிங். நீங்க அந்த ஒண்ணு சொல் அந்த வசனம் போடுறீங்க, எங்க அப்பா அது கரெக்டா அந்த இதுல இன்னைக்கு இதுதாம்மா அடுத்தடுத்த பூசையில இதான் வாசிப்பாங்கன்னு கையில கொடுத்து எங்க பிள்ளைங்க கிட்ட வாசிக்க சொல்லியிருக்காங்க. அந்த பை பைபிள் வாசிக்கிற இது எங்களுக்கு தூண்டி இருக்கு ஃபாதர்.
ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எல்லாருமே பார்க்கணும், குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். பெரியவங்க கண்டிப்பா பாக்குறாங்க, அது எங்களுக்கு தெரியும். எல்லாருமே பார்க்கல, எல்லா வயதுக்கும் ஏற்பட்ட ஒரு நிக ஒரு தொலைக்காட்சி அது.
சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
மாசில்லா கண்ணியே மாதாவே உன்னே நேசமில்லாதவர் நேசமே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அருமை, ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, நல்லா அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றிகள்.
Thank you.
குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா படிங்க, நல்லா ஞானத்தை வளர்த்துக்கங்க. MadhaTV நிகழ்ச்சிகளில் பாட்டு பாடிலாம் அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா? ம் சரி, உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
Okay father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை வழங்குவாராக, ஞானத்தால் தம்முடைய ஞானத்தால் நிரப்புவாராக, குடும்பத்திற்கு பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் பாதுகாத்து வழிநடத்துவாராக.
Okay father.
God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். Thank you, நன்றி.
Thank you father.
மீண்டும் சந்திக்கலாம்.
Thank you father.
பாய், பார்க்கலாம். Okay, thank you, thank you, bye, thank you.
Bye father.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை கொளத்தூர்லேருந்து சகோதரி ஜெனிஃபர் ராஜேஷ் மற்றும் குழந்தைகள் பங்கெடுத்தாங்க. ரொம்ப எளிமையாக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். நல்லா படிங்க குழந்தைங்களா, சிறப்பாக வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஓகே, இறுதியாக ஒரு அன்பரை நல விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோமா, சந்தோஷமா இருக்கிறோம். நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமா இருக்கோம் ஃபாதர்.
ம், மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் மேரி சரோஜா.
ஆ, உங்க வீட்டில் வேற யாரும் இருக்காங்க?
எங்க
உங்க பேர்லாம் சொல்லுங்க.
இந்த எங்க பேர இருக்கிறாங்க ஃபாதர், ஜோயல்.
ம், எங்கேருந்து பேசுறீங்க?
இங்க புதுக்கோட்டை மரீனா ரோட்ல இருந்து ஃபாதர். இப்ப என் மகன் வீடு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கிறேன்.
ம், உங்க ஊரோட கோயில் பேர் என்ன?
விண்ணரசி மாதா.
ஓகே. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா தான் எங்களுக்கு ஆறுதல், அவங்க இல்லாம எதுவும் கிடையாது.
மாதா ஆறுதல். MadhaTV,
MadhaTV தான் ஆறுதல் ஃபாதர். அதெல்லாம் காலையில எழுந்திருக்கேன், காலையில எழுந்திருக்க பூசை பார்ப்பேன் ஃபாதர்.
மாதா. ம், ஆ,
பார்த்துட்டு தொடர்ச்சியா எல்லாமே பார்க்குவேன். அது மதியம்
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி எது மாதா டிவியில?
நைட்டு பதினோரு மணிக்கு அந்த இது போட்டு நற்கருணை இது அது பார்ப்பேன் ஃபாதர்.
ம்,
இப்போ காலையில பதினோரு மணிக்கு அதை திரும்ப போடுங்க. நைட் பார்க்கலன்னா காலையில பதினோரு மணிக்கு அதை பார்ப்பேன் ஃபாதர். ஜெயமாலை கட்டாயம் பார்ப்பேன் பத்து மணிக்கு, எட்டு மணிக்கு.
இந்த நிகழ்ச்சிகள் பார்க்கறதுனால உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
நான் நிகழ்ச்சியை பார்க்க ஜெயமாலை சொன்ன மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும் ஃபாதர். நிம்மதியா இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும், கவலையெல்லாம் வந்து தீர்ந்துடும் ஃபாதர்.
ம், சூப்பர்மா. MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன நல்ல பண்புகள் கத்துக்கிறீங்க?
MadhaTV பார்க்கறதுனால எல்லாத்துக்குமே நான் எடுத்து சொல்லுவேன். எல்லாத்துக்கும் ஏ மாதா பத்தி சொல்லுவேன். இப்போ திரைய நட்டா இருக்கு, எனக்கு தெரிஞ்ச மருந்தெல்லாம் தெரிஞ்சா அவனுக்கு சொல்லிடுவேன். நான் யாரா இருந்தாலும் சரி, நான் அப்படி சொல்லி நான் கொடுத்தேனாக்கா அவங்க நல்லா போயிடும் அவங்களுக்கு. அதனால மாதா மரியாதை சண்டையில் இருக்கேன் ஃபாதர்.
ம்,
சபையில இருந்து இருதய சபை எடுத்தாங்க.
ஆ,
அப்புறம் மரியா மரியாதை சண்டையில தான் இருக்கிறோம் நாங்க. அங்க வந்தனால நான் அப்ப அந்த சேவையெல்லாம் சொல்ல சொல்லுவாங்களா ஃபாதர். நைட்டு அந்த கூட்டத்தில் இருக்கும்போது நீங்க என்ன சேவை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சேவையெல்லாம் நாங்க சொல்லுவோம். ட்ரெயின்ல போகும்போது சரி, எங்க போனாலும் சரி, கடவுளுக்கு நல்லது தெரிஞ்சா நல்லது அவங்க சொல்லுவேன். கடவுளை பத்தி எடுத்து சொல்லுவேன் நான்.
சூப்பர். MadhaTV பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க, நன்மையான காரியங்கள் செய்கிறீங்க, உதவி செய்கிறீங்க. அதே போல் கடவுளுடைய வார்த்தையை பிறருக்கு அறிவிக்கிறீங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமா ஆமா,
வெரி குட், சூப்பர்மா. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கு இது மாதிரி எல்லாம் அவங்க தொடர்ச்சியா பாருங்கன்னு சொல்லியிருக்கேன் பாரு.
ம்,
அவங்களும் விருப்பப்பட்டு எல்லாம் பாக்குறாங்க, நானும் பாக்குறேன்னு அவங்களும் சொல்றாங்க பாரு.
வெரி குட்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. ஒரு பாட்டு பாடுறீங்களா கேட்கலாம்?
அன்னை மாமரி எங்கள் அன்பின் தாய்மரி என்றும் உந்தன் புகழை பாடுவோம்.
தேடுமாந்தரை தேற்றி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம், உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா பண்ணீங்க. கொயர்ல இருக்கிறீங்களா?
ஆமா ஃபாதர், என் மகன் கோயர்ல இருக்காங்க, கொயர் மாஸ்டரு. இங்க புதுக்கோட்டையில இருக்காங்க, புதுக்கோட்டையில இருக்காங்க ஃபாதர்.
Very good. ம், சரி,
அங்கேயே வந்தாலும் பாடுவாங்க மரிநாதருக்கு. நான் மரிநாதர் கொயர்ல இருக்கேன் ஃபாதர்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். அழகா பாடினீங்க. ரொம்ப கேட்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. ஓகேங்களா? ம், நான் ஒரு சின்ன நம்ம கேட்கல,
சரி ஃபாதர், எங்களுக்காக நல்லா வேண்டிக்கணும் ஃபாதர். எங்களுக்காக நல்லா வேண்டிக் கொள்ளுங்க.
உங்களுக்காக ஜெபிச்சுக்கிறோமா. இப்போ சின்ன ஜெபம் சொல்லலாம்.
எங்களுக்காக நாங்க கண்ணாடி கொடுக்கல.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, குடும்பத்திற்கு தேவையான எல்லா வரங்களையும் தந்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ ரொம்ப நன்றிங்கம்மா, மீண்டும் சந்திக்கலாம். Thank you, நன்றி நன்றி.
ஃபாதர், எங்க மகளுக்காக வேண்டிக்கோங்க, குழந்தை செல்வத்துக்காக வேண்டிங்க ஃபாதர்.
பேர் என்னம்மா?
ஜாஸ்மின் கயல்விழி.
சரிம்மா, கட்டாயம் வேண்டிக்கிறேன். நன்றி.
சரி, நன்றி ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா மேரி சரோஜா ஏதோ அருமையாக பேசினாங்க. தன்னுடைய கருத்துக்களெல்லாம் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தினாங்க. வாழ்த்துக்கள்மா, நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருக்கும் சிறப்பான நன்றிகள், வாழ்த்துக்கள். அருமையாக பேசுனீங்க, அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய அன்புக்கும் நேசத்திற்கும் நாங்கள் தலை வணங்குகிறோம். Thank you, நன்றி. இன்னும் இதுபோல் பல அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள. அதனால் நிகழ்ச்சிக்கு வாங்க, உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக சொல்லுங்கள். சரிங்களா? இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? அதுதான் மனப்பாடம் செய்யலாமா? மூன்றாவது வாரத்தில் லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினெட்டு வரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதில் வந்து ரொம்ப அருமையான இறைவார்த்தை. திருமுழுக்கு யோவான் முழக்கமிடுகிறார். ஆண்டவர் மெசியாவுக்கான வழியை ஆயத்தம் செய்கிறார். அதை குறித்த ஒரு செய்திகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. திருமுழுக்கு யோவானுடைய மனநிலை நம்முடைய மனநிலையாக மாறணும். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினாறு, அதை நல்லாவே நம்ம மனப்பாடம் செய்யலாம். சரிங்களா? நான் சொல்ல சொல்ல திரும்பி சொல்லுங்க. நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை.
அவர் தூய ஆவியாலும் நெருப்பாலும் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அருமையா இருக்கா? இதுதான் இன்னைக்கு மனப்பாடம் செய்யணும். நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமைமிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவியாலும் நெருப்பாலும் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். இந்த ஒரு தாழ்ச்சியான மனநிலை நமக்கு எப்பொழுதும் வேண்டும். அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் சிறப்பாக அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? சரி, இன்னைக்கு நான் தொடக்கத்தில் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டுபிடிச்சிட்டீங்களா? கடவுளின் தூய மக்கள் எப்படி இறைவாக்கு உரைக்கும் அலுவலில் பங்கு கொள்கின்றனர்? இதுதான் நான் கேட்ட கேள்வி இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து. அதற்கான பதில்கள் இரண்டு. ஒன்று, நம்பிக்கை மற்றும் அன்பு வாழ்வு. சரிங்களா? இயேசு கிறிஸ்துவை பற்றி அவருடைய அவருக்கு சாட்சியம் பகிரக்கூடிய வகையிலே நம்பிக்கை மற்றும் அன்பு வாழ்வு. இரண்டாவது, கடவுளுக்குரிய புகழ்ச்சி பலியை செலுத்துதல். அதுதான் நம்பிக்கை மற்றும் அன்பு வாழ்வு, புகழ்ச்சி பலியை செலுத்துதல். இதன் மூலமாக கடவுளின் தூய மக்கள் இறைவாக்கு உரைக்கும் அலுவலில் பங்கு கொள்கின்றனர். யார் அந்த இறை மக்கள்? நாம் தான். கடவுளுடைய அந்த அலுவலிலே, இறைவாக்கு உரைக்கக்கூடிய அலுவலிலே நாம் பங்கு கொள்கிறோம். சரிங்களா? சரி, ரொம்பவே சந்தோஷம். அருமையாக பங்கெடுத்து பேசி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேர் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க, seven three five eight zero eight zero eight zero seven. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிற, நலம் விசாரிக்கிறேன். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்திற்கு தேவையான அமைதியையும் மகிழ்ச்சியும் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்து நம்மை அனைவரையும் காத்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம் இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு. ஓகே, பாய். மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த வாரம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.